இது வந்து 2000 வருஷம் பழமையான கோயில்னு ப்ரோ தான் சொன்னார். ஸோ இந்த வில்லேஜ் பேர் Kodaikanal வந்து இந்த மாதிரி பிளேசஸ் வந்து இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. 2 hours travel பண்ணி ஜீப்பில் ஆஃப் ரோட்லாம் கடந்து ஒரு மலையோட உச்சிக்கு ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஃபுல்லாக இங்கேயே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபிஷ்ஷு, சப்பாத்தி எல்லாமே இங்கேயே மேக் பண்ணிகிட்ருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 5 ஆக போகுது. ஸோ ரூமில் வந்து ஒரு half an hour 1 hour rest எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் வந்து கால் பண்ணிட்டாங்க, டீ குடிச்சிட்டு சைட் சீயிங் போகலான்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். இப்போ எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரில. கைஸ், ஈவினிங் சைட் சீயிங் கிளம்பியாச்சு. இப்போ ஏதோ 2 hours ட்ராவலாக ஏதோ ஒரு வில்லேஜ்க்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கலாம். 2 வண்டி கிளம்பிடுச்சு, ஒரு வண்டி பின்னாடியே போயிட்டு ரிவர்ஸ்லேயே, அதுக்கு முன்னாடியே ஒரு வண்டி கிளம்பிடுச்சு. ஸோ நம்மளும் கிளம்பிட்டோம். நம்ம முன்னாடியே உட்காரல, இங்கே ஃபால்ஸ் போயிட்டு வரப்போ தான் முன்னாடி உட்காந்தோம். இப்போ பின்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
Siva exploring edition.
இது வந்து எத்தனை எடிஷன், எத்தனாவது எடிஷன் தெரில, எடிஷன் போயிட்டே இருக்கு.
Edition எடிஷனா வரப்போகுது. அவ்வளோ கண்டென்ட் வச்சிருக்காரு. இனிமேல் தான் பாருங்க.
ஓகே கைஸ், இப்போ ஏதோ ஒரு வில்லேஜுக்கு வந்து நம்ம கூப்பிட்டு வந்திருக்காங்க. இது வந்து தலைவாசல், ஏதோ தலைவாசலா ஏதோ ஒன்று போட்டுருந்துச்சு, வில்பட்டி தலைவாசல், வில்பட்டி தலைவாசல்னு சொல்லி அங்கே போர்டு போட்டுருந்துச்சு. இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ இது வந்து 2000 வருஷம் பழமையான கோயில்னு ப்ரோ தான் சொன்னார். ஸோ இந்த வில்லேஜ் பேர் என்ன ப்ரோ? இது வில்பட்டி.
இது வில்பட்டி.
வில்பட்டியில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 3 ட்ரக்கில் வந்திருக்கோம். நம்ம ஒன்று, அங்கே ஒன்று, 3. சரி, ஸ்நாக்ஸ்லாம் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஏதோ தூரமாக போகணும் போல். ஏதோ படம் சொன்னாங்களே, என்ன படம்? ஏதோ ஷூட்டிங் எடுத்தாங்களே.
மெகந்தி சர்க்கஸ்.
மெகந்தி சர்க்கஸ். அது வேறடா.
அப்படிங்களா?
மெகந்தி சர்க்கஸ் படம் எடுத்தாங்களா, அதோட வியூ பாயிண்ட் ஏதோ இங்கே இருக்கான், அங்கே தான் போய் பார்க்கலான்னு போயிட்டு இருக்கோம்.
நேத்து அங்க எடுத்துட்டு இருந்தாங்க தலைவரே.
ராட்சசன் 2 ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு நேற்று.
போனானா கொஞ்சம் என் குடும்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
காய்ஸ், இந்த வியூ பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் நான்லாம் இது எதையுமே பார்க்கலனா.
Kodaikanal வந்து இந்த மாதிரி பிளேசஸ் வந்து இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. இந்த வியூலாம் பார்க்கறதுக்கு நம்ம சிக்மங்களூர் லாஸ்ட் இயர் போயிருந்தோம்ல, அதே வியூ மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க, இந்த மலையை நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறப்ப அந்த சிக்மங்களூர் வியூ பாயிண்ட் மாதிரியே இருந்துச்சு இதெல்லாம்.
பின்னாடி பின்னாடி காட்டு.
பின்னாடி அந்த வியூலாம் பாருங்களேன், அப்படியே சிக்மங்களூர் மாதிரியே இருக்கும்.
பேரண்மை படம் இங்கே தான் எடுத்தாங்க.
ஸோ தூரத்துல இருந்து பார்க்குறப்ப கீழே பாருங்க, நம்ம வந்த பாதை அது.
கீழே காட்டுங்கண்ணா. பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு. அதான் வந்த பாதை.
சிக்மங்களூரும் இதே மாதிரி தான், ஒரே ஒரு பாதை மட்டும் போயிட்டு இருக்கோம்.
அது வந்த பாதை.
காத்து பலமா அடிக்குது.
ஏ ஐயப்பா, ஏன்னா கடைசியா ஒரு வாட்டி பாத்துக்கிறீங்களா?
அப்படியே அங்க போய் காட்டுங்க. அவ்வளவுதானா?
வாக்கப்பலா
போகணுமா? நல்ல வேலை.
அவங்க எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. 2 hours travel பண்ணி ஜீப்பில் ஆஃப் ரோட்லாம் கடந்து ஒரு மலையோட உச்சிக்கு ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ சிக்மங்களூரில் வந்து முள்ளியங்கிரி பீக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் போகிற வழியெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடே இருக்குன்னு சொல்ல போனால் இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு தனியாக ஒரு வீடு இருக்குது. மாடெலாம் கூட வச்சுருக்காங்க இவங்க. செம்மையாக இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு.
நாட்டு மாடு மாதிரி ஹைப்ரிட்.
எங்கள் 3 ஜீப் தான் இருக்குது. ஸோ இவங்க ஃபுல்லாகவே இந்த மாதிரி ப்ரைவேட் பிளேசஸ் மட்டும்தான் கூப்பிட்டு போகிறாங்க. வாட்டர் ஃபால்ஸு, சைட் சீயிங் எல்லாமே. கைஸ், இந்த பிளேஸோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா புலியூர் கோம்பின்னு சொல்கிறாங்க. டைகர் வில்லேஜாக. ஸோ அது பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல வந்து ஆளோட மட்டுமே இல்லை. ஆனால் டைகர்லாம் இந்த ஊரில் கிடையாது. பேர் மட்டும் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ கொடைக்கானலில் கூட இந்த மாதிரி அழகான பிளேசஸ்லாம் இருக்குது. நானும் இந்த மாதிரிலாம் பிளேசஸ்லாம் இருக்கும்னு எனக்கும் தெரியாது. இங்கே வந்த பிறகு தான் எனக்கே தெரியுது. ஏன்னா நார்மலாக வந்து கொடைக்கானல்லே அந்த பார்க்கு, போட் ஹவுஸு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க நிறைய பேர். அதை தாண்டி இந்த மாதிரி ப்ரைவேட் ரிசார்ட்ஸ்லாம் நம்ம வந்தோம்னா அவங்க நிறைய சைட் சீயிங் பிளேசஸ்லாம் வச்சுருக்காங்க. அதில் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாமே ப்ரைவேட் தான். செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம ஜீப்ஸ் அங்கே இருக்குது, பாய்ஸ்லாம் இங்கே நிற்கிறாங்க. செம்ம பிளேஸ் இது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு புல் நடுவில் நடந்து நடந்து போயிட்டுருக்கோம். இந்த நடந்து போகிற பாதையே வந்து நல்லாயிருக்கு. வாவ்,
Siva lemon grass edition.
செம்மையாக இருக்குது இந்த பிளேஸு.
நம்ம பொறுத்தவரை டூரிசம்னா கெஸ்ட் வராங்களே, எக்ஸ்ப்ளோர் தான் ப்ரோ. இவ்வளோ இடம் இருக்குது, இவ்வளோ ரைடு. இப்போ வண்டியில் ரைடு தான். இந்த வண்டியில் வர்றதுக்கும் காரில் வரதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அவ்வளோதான் நம்ம கொடுக்குறது. ஆமாம், இருக்கேன் ப்ரோ. நான் கேரளாக்காரன்.
நம்ம அந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டு இங்கே வந்துட்டோம். மறுபடியும் நம்ம நேற்று சாப்பிட்ருப்போம் இங்கே மத்தியானம். அதே இடத்துக்கு மறுபடியும் இங்கே வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது இப்போ நைட்டில் பார்க்குறதுக்கு இந்த இடம். இங்கே பாருங்கள், ஸோ வேறு லெவலில் இருக்குது. இந்த டைனிங் ஏரியா வந்து ஃபுல்லாக அந்த கலர் லைட்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அது கூடையெல்லாம் தொங்கிட்டு அது லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஃபுல்லாக இங்கேயே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபிஷ்ஷு, சப்பாத்தி எல்லாமே இங்கேயே மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சப்பாத்தி இல்லையா, அது ரொட்டியா? ஓகே, ஸோ ரொட்டி இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ பட்டர் ரொட்டி. ஓகே, ஸோ இதான் நமக்கு டின்னர். இங்கேயே ரெடி ஆகிடும். இங்கே எப்படியே வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது. அங்கேயே சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா அங்கே ப்ரைவேட்டாக வேணால் அவங்க தனித்தனியாக வந்து வச்சுருக்காங்க, அங்கேயும் போய் சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல.
டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, open dining, that is the first thing. Second thing is it's not just a dining experience. இது வந்து though we are 16 kilometers away from Kodaikanal, this dining is not Limited to only Farmville guest. நிறைய பேர் வந்து இது ஃபார்ம்வில்லோட ரெஸ்டாரண்ட், ஒன்லி ஃபார்ம்வில் கெஸ்ட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. No, it is not just for Farmville guest. It is open for across Kodaikanal. யார் எங்கே தங்கி இருந்தாலுமே கொடைக்கானல்லேருந்து இருக்கிறவங்க கூட வரலாம். ஏன்னா Kodaikanal வந்து ஈவினிங்ஸில் ஆக்டிவிட்டீஸே கிடையாது. There's no activities. Basically, any hill station you go, I think this will be the first of its kind in the whole southன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஈவினிங் ஹில் ஸ்டேஷன்ஸில், இந்த ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ரிவரை ஒட்டி கேண்டில் லைட் டின்னர், ரிவரை ஒட்டி வந்து போட் சைடில் டைனிங். இப்போ போட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ போட் சைடில் போட்ஸ் வந்து ஆங்கர் பண்ணி அதில் வந்து கேண்டில் லைட் டின்னர் செட்டப்லாம் பண்ண போகிறோம். எல்இடி வந்துருச்சு already, you can see LEDs. So LED screen வச்சு ஒரு live band music performance, tribal music performance, இதெல்லாம் வந்து ஈவினிங்ஸில் வந்து ஆக்டிவிட்டீஸ் எந்த ஹில் ஸ்டேஷன்ஸ்லையுமே இருக்காது யூஸ்வலி. ஸோ அந்த நைட் லைஃப்பை வந்து கொடைக்கானலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அப்ஜெக்டிவ். இதை ஓப்பனில் டவுனில் பண்ணலாம்னாக்கா அந்த கிளைமேட் வந்து it will not really help. But இந்த கிளைமேட் வந்து ஒரு 5-6 டிகிரிஸ் லெஸராக இருக்கிறதுனால it will help. So அதை யூஸ் பண்ணி அதை கேட்டலைஸ் பண்ணி தான் நம்ம இந்த கான்செப்டை யோசிச்சிருக்கோம். ஸோ என்ன பண்ண போறோம்னா, 2 ஸ்லாட்ஸ் ஈவினிங் ஸ்லாட்ல வந்து 2 slot like Barbeque Nation, coal barbecue மாதிரி 6 to 9 ஒரு பேட்ச், 8 to 11 ஒரு பேட்ச். ஸோ ஏர்லி டைனிங் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து இந்த 6 to 9 பேட்ச்லையும், லேட்டாக டைனிங் ப்ரிஃபர் பண்ணுறவங்க 8 to 11 பேட்ச்லையும் வந்துக்கலாம். ஏன் 3 ஹவர்ஸ் அப்படின்னா, நீங்கள் அந்த பள்ளங்கியில் ஒரு வியூ பாயிண்ட் போனீங்கல்ல, அந்த ஒரு கேம்ப் சைட்டு போனோம். அந்த சைட்ல இருந்து will start, will take you for a night sight seeing. அந்த jewel box view of Palani நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த வியூ பாயிண்ட்டு. வர வழியில் மெஹந்தி சர்க்கஸ்னு ஒரு ராக் இருக்கும். அந்த 2 வியூ பாயிண்ட் காமிச்சிட்டு நைட் சஃபாரி அப்படியே ஒரு ஜேர்னி மாதிரி கூட்டிட்டு வந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு புஃபே ஃபுட். இந்த புஃபே வந்து we are still enhancing. இன்னும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டார்டர், ஒரு வெஜ் ஸ்டார்டர், ஒரு வெஜ், ஒரு நான்வெஜ் ஸ்டார்டர், ஒரு வெஜ் கிரேவி, ஒரு non veg gravy. But we are going to give it as 2 non veg starters, 2 non veg gravies and fried rice, noodles will be there. டெசர்ட்ஸும் will add one more dessert. So இது எல்லாமே வந்து புஃபே அவங்களுக்கு இருக்கும். இதுலேயுமே கேட்டகரிஸ் இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக கசிபோஸ் இருக்குது. அந்த மாதிரி கசிபோஸ் ப்ரிஃபர் பண்ணுறவங்க, தனியாக டைனிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க they can use that. நான் சொன்ன மாதிரி போட்டில் போய் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க they can go. General public டைனிங்க்கு தான் இந்த ஸ்பேஸ். ஸோ இதில் ஒரு 60 பீப்புள், அதில் ஒரு 20 பீப்புள், அதில் ஒரு 4 போட்டு வரப்போகுது. So close to about 100 people can dine in at one time ஒரு ஸ்லாட்டில். ஸோ இந்த டைனிங் முடிச்சுட்டு அவங்கள வந்து நம்ம வந்து லைவ் பேண்ட் மியூசிக் இருக்கும், மேட்சஸ்லாம் வந்து தான் will screen IPL matches or whatever, like World Cup match whatever. So அது போக will take them for a off road drive to Farmville. இது முடிச்சதுக்கப்புறம் டைனிங் முடிச்சுட்டு ஒரு சின்ன off road experience to Farmville. ஃபார்ம்வில்ல தான் கேம்ப் ஃபயரே கொடுக்க போகிறோம். ஸோ கேம்ப் ஃபயர் முடிச்சுட்டு then will drop them back to Pallangi. இதுதான் வந்து ஒரு 3 ஹவரோட ஐட்னரி. இந்த 3 ஹவர் ஐட்னரி வந்து நம்ம வந்து டோட்டலாக வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நைட்டில்.
வாங்கியாச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ரொட்டி, அதுக்கு வந்து வெஜ் கிரேவியும் இருக்குது, நான்வெஜ் கிரேவியும் இருக்குது. இங்கே எல்லாமே தான், வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது, எல்லாமே ஈவனாக வச்சுருப்பாங்க. ஸ்டார்டரும் பார்த்தீங்கன்னா வந்து வெஜ்ஜு தானே, Cheese பால்ஸா?
Cheese balls.
ஆனால் வந்து இங்கே வெஜ்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்குது.
ஃபிஷ் ஃப்ரை இருக்குது உங்களுக்கு. ஸோ வெஜ்லேயும் குறை இருக்காது, நான்வெஜ் குறை இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கு இங்கே.